نحمد الله العظيم، نصلي نسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم بالفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا أطعنا سادتنا وكبراءنا فأضلونا سبيلا. قال نبينا محمد صلى الله عليه وسلم: طلب العلم فريضة على كل مسلم ومسلمة. صدق الله العلي العظيم. இவ்வுலகை படைத்து பரிபாலிக்கின்ற அந்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. ஆமீன். அவனினுடைய அன்பு மருளும் எம் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரின் சத்திய வாக்கை ஏற்று நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபியீன்கள், நாம் நம்மை சார்ந்த அத்துணை நபர்களின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். ஆரம்பமாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதிலை எதிர்பார்த்தவனாக உங்களுக்கு முன்னால் சமர்ப்பிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு இனிமையான ஒவ்வொரு வாரமும் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மக்களுக்கான மார்க்க அரங்கம் என்கின்ற ஒரு சத் ஒரு தத்துவ வார்த்தையோடு இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வில் இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய பேர் அருள் பொழியட்டுமாக துஆ செய்தவனாக என்னுடைய உரையை துவங்குகின்றேன். இன்றைக்கு இருக்கின்ற சமூக சூழ்நிலையில் நம்மினுடைய நம்முடைய ஒவ்வொரு மக்தபு மதரசாக்கள், ஒவ்வொரு ஊர்களில் இருக்கக்கூடிய மக்தபு மதரசாக்களினுடைய நிலை எவ்வாறு இருக்கின்றது? இந்த மக்தபு மதரசாக்களில் தான் பெரும் பெரும் இமாம் பெருமக்கள், ஆலிம் பெருமக்கள் அவர்களெல்லாம் அந்த கல்வியை கற்றுக்கொள்வதற்கு ஊக்குவிக்கப்பட்ட ஒரு இடம் இந்த மக்தபு மதரசா.
ஒரு ஊரில் நூறு நபர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த நூறு நபர்களில் பத்து நபர்கள் தான் ஆலிம் மதரசாவை தேடி வெளியூருக்கு செல்வார்கள். மீதி எல்லா நபர்களும் தடம் பதித்த ஒரு மதரசா என்று சொன்னால் அது நம்ம நம்முடைய முஹல்லாக்களில் இருக்கக்கூடிய அந்த மக்தப மதரசாக்கள். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை எத்தி வைக்கின்ற ஆரம்ப காலகட்டம். மக்கள்கிட்ட தீனுல் இஸ்லாம் எத்தி வைக்க போனா எதிரிகளுடைய தொல்லை, குர்ஆனை ஓதுனா எதிரினுடைய அந்த பிரச்சனை ஒரு துன்பங்கள், தொழுகை நடத்த போனா எதிரிகளுடைய அந்த ஈடுபாடுக்கு மத்தியில தொழுகை நடத்த முடியல. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டம், ஒரு ஆரம்ப காலகட்டம். அப்போ குறைஞ்ச சஹாபாக்கள் தானே, சஹாபாக்கள் எல்லாம் ஒன்னா கூட்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆலோசனை செய்கின்றார்கள். நம்முடைய இஸ்லாத்தை எத்தி, நம்முடைய தீனுல் இஸ்லாம் எத்தி வைக்கணும், நம்மகிட்ட இருக்கிற கல்விகள் அல்லாஹ் சம்பந்தமான கல்விகளை இந்த சமூகத்துக்கு எத்தி வைக்கணும். அப்ப அதுக்கு ஒரு நல்ல இடம் தேவை, நம்ம என்ன பண்ணிக்கலாம்னு கேட்டோன்னே உடனே அந்த கூட்டத்தில் அமர்ந்திருந்த ஒரு வாலிபர் அர்க்கம் அப்படின்னு அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ அவர் சொல்றாரு, யாரும் சொல்லல, நீங்க வேணா என் வீட்டை வச்சுக்கோங்க, ஏன் வீட்டை வச்சுங்க. உடனே நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொண்டார்கள். மது மறுநாள் அர்க்கமினுடைய வீடு மக்தப மதரசாவாக மாறியது. இந்த உலகில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு முதல் மதரசா நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய காலத்தில் மக்கமா நகரில் அர்க்கமினுடைய அந்த வீட்டு திண்ணையில் ஆரம்பிக்கப்பட்ட மதரசா இந்த மக்தப மதரசா, ஆரம்ப மதரசா, முதல் மதரசா. அந்த இடத்திலிருந்து படித்து கல்வி கற்று வந்தவர்கள் தான் இன்றைக்கு நாமெல்லாம் ஹதீஸ் துறையினுடைய வல்லுநர் என்று அழைக்கப்படக்கூடிய அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, ஃபிக்ஹ் துறையினுடைய மெஞ்ஞானி என்று அழைக்கப்படக்கூடிய இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு சிம்பிளா சொல்ல போனா அன்றைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்தபு மதரசாக்களை உருவாக்கலன்னு சொல்லியிருந்தான். இன்னைக்கு அல்லாஹ் ரசூல் சம்பந்தமான குர்ஆன் சம்பந்தமான பல விஷயங்கள் நம்மிடத்தில் கிடைத்திருப்பது கொஞ்சம் கஷ்டமாயிருக்கும். அன்றைக்கு பெருமானார் ஏற்படுத்தி வைத்த ஒரு விதையை விதைத்தார்கள். அந்த விதை ஒரு மரமாக வளர்ந்து பல வேர்களை போட்டு இன்றைக்கு எந்த ஊருக்கு போனாலும், ஆல் ஓவர் வேர்ல்டு எந்த ஊருக்கு போனாலும் இந்த மக்தப மதரசா பிள்ளைகளுக்கு குர்ஆன் சம்பந்தமான கல்வியை சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த மக்தப மதரசா எல்லா ஊர்களிலும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. யகூதிகள் ஒரு மீட்டிங் போட்டோம், பல யகூதிகள் சேர்ந்து, இது நான் சொல்றது ஆரம்ப காலகட்டம், இஸ்லாத்தை அழிக்க அப்ப அந்த டைமிங்ல இப்ப யகூதிகள் வந்து என்ன செய்யறாங்க, ஒரு மீட்டிங் போடுறான். பல யகூதிகள் சேர்ந்து, யகூதிகள் பல அறிஞர்கள் சேர்ந்து ஒரு மீட்டிங் கலந்து ஆலோசனை செய்யறான். ஒரே ஒரு டாபிக்ல பல மணி நேரம். என்ன டாபிக்? இது இஸ்லாமியர்களை வீழ்த்துவது எப்படி, இஸ்லாமியர்களை வீழ்த்துவது எப்படி, அதான் டாபிக். அந்த டாபிக்ல பல மணி நேரமா ஆலோசனை யகூதிகளுக்கு மத்தியில. அப்போ அந்த யகூதிகளுக்கு ரொம்ப நேரம் ஒண்ணு அந்த சிந்தனைக்கு வரல. அப்போ அந்த கூட்டத்துல இருந்த ஒரு யகூதி ஒரு வார்த்தை சொன்னான். அவன் பேர் கிளாட்சன் பேரு. என்ன பேரு? கிளாட்சன் அவன் பேரு. இப்போ அவன் வார்த்தை சொன்னான். என்ன வார்த்தை? நீங்க இஸ்லாமியர்களை அழிக்கணும், இஸ்லாமியர்களை வேறோடு அழிக்கணும் சொன்னா நீங்க மூணு விஷயம் செய்யணும். ஒண்ணு, இந்த இஸ்லாமியர்களுடைய அவங்களுடைய பெற்றோர்கள் அவங்களோட பிள்ளைங்களை டெய்லியும் காலையில பள்ளிவாசலுக்கு அமுச்சு வைக்கிறாங்க, அதை நீங்க தடுக்கணும். ரெண்டாவது, கைரோவில் இருக்கின்ற அஸ்ஹர் யூனிவர்சிட்டி அது போன்ற வெறும் அங்க படித்து வெளியேறக்கூடிய ஆலிம்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அது போன்ற உலகில் இருக்கக்கூடிய ஆலிம் மதரசாக்களை நீங்கள் அடியோடு அடித்து ஒழிக்க வேண்டும். மூன்றாவது சொன்னாங்க, அந்த ஒவ்வொரு வெள்ளி வெள்ளிக்கிழமையும் இந்த முஸ்லிம்கள் எல்லாம் ஒரே ஒரு இடத்துல கூடுறாங்க, அதை நீங்க ஒழிக்கணும். இந்த மூணை நீங்க ஒழிக்காத வரைய இஸ்லாமை நீங்கள் ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொன்னா அந்த யகூதி. இப்போ ஒரு யகூதிக்கு தெரியுது இந்த இஸ்லாத்தினுடைய ஒரு மெயின் பாயிண்ட், ஒரு ஆணி வேறு இந்த மக்தபு மதரசான்னு தெரியுது. ஒரு நசராணிக்கு தெரியுது இந்த இஸ்லாத்தினுடைய ஒரு மெயின் சுவிட்ச் போர்டு என்பது அந்த மக்தபு மதரசான்னு தெரியுது. ஒரு இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடிய அந்த விஷமிகளுக்கு தெரியுது இது இஸ்லாத்தினுடைய ஒரு ஆணி வேறு அடித்தளம் என்பது மக்தபு மதரசான்னு தெரியுது. அவர்களுக்கு தெரியுது டெய்லியும் நம்ம ஐ வேளையில குர்ஆனை ஓதுறோம், எல்லாம் செய்யறோம், ஆனா அதனுடைய முக்கியத்துவம் நமக்கு தெரிவதில்லை. இன்றைக்கு ஊர்ல ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னு சொன்னா நூறு பேர்ல பாத்தீங்கன்னா வீட்டுல அந்த ஊரோட தலைக்கட்டு பாத்தீங்கன்னா இருநூறு முந்நூறு இருக்கும். ஒரு குடும்பத்துல பாத்தீங்கன்னா பத்து பேரு, பத்து பேருக்குள்ள ஆறு அஞ்சு பிள்ளைங்க இருக்கும். ஆனா அந்த ஊரோட மக்தப மதத்தாவுடைய ஸ்ட்ரென்த் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து பதினஞ்சு அவ்வளவுதான் இருக்கும். அப்போ இப்படி இருக்கின்ற சூழ்நிலைகள் இந்த மக்தப மதரசாக்கள் நாம் எல்லாம் கையில் எடுத்து களப்பணி ஆற்ற வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லி காண்பிப்பார்கள், இந்த உலகம் என்பது சபிக்கப்பட்டவை, இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா விஷயங்களும் சபிக்கப்பட்டவை. அப்படி சொன்னாங்க. எதை தவிர என்று தெரியுமா? அல்லாஹுவை நினைவு கூறுவதை தவிர அப்படின்றாங்க. அடுத்து ஒண்ணு சொன்னாங்க, கல்வியை கற்றுக்கொள்பவர்கள், இஸ்லாம் சம்பந்தமான கல்வியை கற்றுக்கொள்பவர்களையும் அதை கல்வியை கற்றுக் கொடுப்பவர்களையும் இந்த மூணு நபர்களையும் இந்த உலகம் சபிப்பது கிடையாது, அல்லாஹ் ரசூல் சபிப்பது கிடையாது என்று நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். இன்றைக்கு பெற்றோர்களுக்கு மத்தியில என்ன ஒரு சூழ்நிலை நிலவி போச்சுன்னா, என் மகனே ஒரு மணி நேரம் தான் மக்தபு மதரசாக்கு போறான், அந்த ஒரு மணி நேரத்துல அவன் ஏதோ அங்க போய் அங்க என்ன பண்றான்னு எனக்கும் தெரியல, அந்த மக்தபு மதரசாவை போறதை விட்டு விட்டு இந்த வீட்டுல இருந்தா ஏதோ டென்த்ல நாலு புக்கை திருப்பி ரெண்டு கொஸ்டின் படிப்பா, ஏதோ ரெண்டு ஃபைவ் மார்க்க படிப்பா, அவன் மார்க்கு கொஞ்சம் கூட கிடைக்குமேன்னு அப்படின்னு இன்னைக்கு சில பெற்றோர்களுடைய சிந்தனை.
நீங்க ஒண்ணு நல்லா விளங்கிக்கங்க, இன்னைக்கு உங்களுடைய பிள்ளைகள் செலவழிக்கின்ற அந்த ஒரு மணி நேரம் தான் அவர்களுக்கு பின்னால் வரக்கூடிய உங்களுடைய சந்ததியினர்கள் முஸ்லீமினுடைய அந்த தொடர்பில் வர வேண்டுமா அல்லது முஸ்லீம் அல்லாத வேறு ஏதேனும் அந்த அந்த தொடர்பில் வர வேண்டுமா என்று தீர்மானிப்பது இன்றைக்கு உங்களுடைய பிள்ளைகள் அந்த மக்தப மதரசாக்களில் செலவழிக்கின்ற அந்த ஒரு மணி நேரம். இன்றைக்கு அவருடைய இன்றைக்கு நம்முடைய மக்களுடைய நிலை என்ன ஆகி போச்சுன்னா, என் புள்ள படிக்கணும், இன்னைக்கு என் புள்ள எந்த ஸ்கூல்ல படிச்சா நல்லா குட் மார்க் எடுப்பான், எந்த ஸ்கூல்ல படிச்சா அவன் பெரிய அரசு அதிகாரியா வருவான் என்று இன்றைக்கு பெற்றோருடைய சிந்தனை. இவ்வளவு நினைக்கின்ற பெற்றோர்கள் இந்த ஒரு விஷயத்தை நினைச்சு பார்க்கணும். நம்ம லட்ச லட்சமா கேட்டு இவனை படிக்கிறோம், படிக்க வைக்கிறோம், அவர்கள் வாங்குகின்ற அந்த மதிப்பெண்களும் அவர்கள் வாங்குகின்ற அந்த டிகிரி என் கபருக்கு வராது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள், இதா மாத்தல் இன்சானு இன்கத அமலுகோ இல்ல இல்லா மின் ஸலாத். ஒரு மனிதன் மரணித்து விட்டால் எல்லா விஷயங்களும் துண்டிக்கப்பட்டுரும், மூணு விஷயங்களை தவிரன்னு சொன்னாங்க. ஒண்ணு சதக்கத்துன் ஜாரியா, இந்த உலகில் அவன் விட்டு செல்கின்ற நிரந்தரமான தர்மம். இரண்டாவதாக ஒரு பெருமானார் வார்த்தையை சொன்னார்கள், இல்மு யுன்தஃபஉ பிஹி, அவனை கொண்டு பயன்பெறுகின்ற கல்வி. மூன்றாவதாக நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, அவனுக்காண்டி துஆ செய்யக்கூடிய ஒரு நல்ல பிள்ளை. இன்னைக்கு உங்களுடைய பிள்ளை உங்களுக்காண்டி துஆ செய்ய வேண்டுமா? நீங்கள் மரணித்த பிறகும் உங்களுடைய கபருக்கு அருகாமையில் நின்று ஒரு ரெண்டு சொட்டு கண்ணீரை விட்டு ஒரு யாசீனை ஓதி உங்களுக்காண்டி துஆ செய்ய வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு அந்த பசுமரத்து ஆணி போல் உங்களுடைய உள்ளங்களில் பதியக்கூடிய இந்த வயதில் அவர்களுக்கு நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய ஒரு அத்தியாவசியமான கல்வி இந்த மக்தப் மதரசாவுடைய கல்வி. அது மட்டும் சொல்லல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில சொல்லி காண்பிப்பார்கள், மன் கரஅல் குர்ஆன வ அமில பிமா ஃபீஹ், யார் குர்ஆனை ஓதி அது மூலம் அமல் செய்கின்றார்களோ, உல்பிஸ வாலிதாஹு யௌமல் கியாமத்தி தாஜம் மின் நூரிஹி என்பதாக சொன்னார்கள். எந்த ஒரு புள்ள குர்ஆனை ஓதி அதன் பிரகாரம் அமல் செஞ்சிருச்சோ அந்த ஓதிய பிள்ளையினுடைய பெற்றோருக்கு கொடுக்கக்கூடிய அந்தஸ்தை கவனிக்கணும். இன்னைக்கு நம்ம புள்ள ஸ்கூல்ல ஏதேனும் ஒரு போட்டியில சேர்ந்து அந்த போட்டியில வெற்றி பெற்ற பொழுது அந்த பிள்ளைக்கு ஷீல்டு கொடுக்க ஆனுவல் டேன்னு ஒண்ணு ஏற்படுத்துவாங்க. இப்போ அந்த ஆனுவல் டேன்னு போதே இந்த பிள்ளையை பெற்றெடுத்த பெற்றோர்கள் நீங்களும் வாங்கணும், உங்களை கூப்பிட்டு ஒரு சால்வையை பொத்தி விட்டு அந்த பெற்றோர்களுடைய அந்த நிலை எப்படி இருக்கும், அந்த அந்த பீரியட் எப்படி இருக்கும், அந்த கூட்டத்துல அவன் சொந்தக்காரன் உட்கார்ந்து இருப்பான், அவன் ஏத்த வீட்டுக்காரன் உட்கார்ந்து இருப்பான். இப்ப இப்படி இருக்கையில் பெருமானார் சொன்னார்கள், உல்வித வாலிதா யௌமல் கியாமதி தாஜம் மின் நூரிஹி, நாளை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களில் இருந்து இனி கியாமத்து நாள் வரை யார் யாரெல்லாம் வர இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் அந்த ஒற்றை மைதானத்தில் இருப்பார்கள். அவர்களுக்கு முன்னால் உங்களுடைய பிள்ளை அந்த குர்ஆன் ஓதி அதன் மூலம் அமல் செய்ததன் காரணமாக உங்களுக்கு ஒளியின் மூலமாக செய்யப்பட்ட ஒரு கிரீடம் அணிவிக்கப்படும் என்பதாக நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதனுடைய அந்த ஒளியுடைய அந்த பவர் எந்த அளவுக்கு தெரியுமா? லௌஉஹு மிஸ்ல லூஇ ஷம்ஸ் என்று சொன்னார்கள். அந்த ஒளி என்பதே சூரியனை விட பிரகாசமாக இருக்கும் என்பதாக நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அல்லாஹு அக்பர். எவ்வளவு ஒரு ஒரு முக்கியத்துவத்தை நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கிறார் என்பதை நம்மளும் கவனிக்க வேண்டும். அது மட்டும் சொல்லல, குர்ஆனை கற்றுக் கொடுப்பது என்பது பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமை. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்பார்கள் அல்லவா, யா ரசூலல்லாஹ், ஒரு பிள்ளை தன்னுடைய பெற்றோர்களுக்கு என்னென்ன கடமை எல்லாம் செய்யணும் எங்களுக்கு தெரியும், ஆனால் ஒரு பெற்றோர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு என்னென்ன கடமை செய்யணும் அதை பத்தி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன்னு சொன்னோனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று விஷயத்த சொல்லுவாங்க. மூன்று விஷயத்த சொல்லுவாங்க. இதுல ஒண்ணு, உங்க பிள்ளை பிறந்த உடனே நல்ல பேர் வைக்கணும். ரெண்டு, உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் குர்ஆனை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதாக சொல்வார்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் குர்ஆனை கற்றுக் கொடுக்க வேண்டும். குர்ஆனை கற்றுக் கொடுப்பது என்பது பெற்றோர்களின் மீது இருக்கக்கூடிய ஒரு கடமை. இன்னைக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்க குர்ஆனை கற்றுக் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அவன் ஒரு பழமொழி கூட அருமையா சொல்லுவாங்க, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. இன்னைக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்க குர்ஆனை கற்றுக் கொடுக்கல, அல்லாஹ் ரசூல் சம்பந்தமாக கற்றுக்கொள்வதற்கு ஒரு வழிமுறையை ஒரு கல்வியை நீங்க அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அவ ஐம்பது வயது ஆனதை உங்களை திட்டுவான். எங்க அத்தா அம்மா என்ன அன்னைக்கே அடிச்சு அமுச்சிருந்தா, மக்தப்பு ஏதோ ரெண்டு குர்ஆனை ஓத கத்துக்கிட்டு வாடான்னு அமுச்சிருந்தா இன்னைக்கு எனக்கு ரெண்டு ஜுசு ஓத தெரிஞ்சிருக்குமே. எங்க அம்மா இன்னைக்கு என்ன அடிச்சு அமுச்சிருந்தா இன்னைக்கு ஏதோ நான் தொழுகையை பத்தியோ கொஞ்சம் ஃபிக்ஹ் கொஞ்சம் அதனோட ஞானத்தை பத்தி எனக்கு கொஞ்சம் இருந்திருக்குமேன்னு நினைப்பார்கள். இந்த சிந்தனையோடு வந்திருக்கின்ற பெண்கள் எத்தனை நபர்கள் இருக்கிறார்கள் அல்லாஹ் ரசூல் தான் அறிவார்கள். அப்போ இத்தனை இன்றைக்கு உங்களை பிள்ளைகளுக்கு நீங்க குர்ஆனை கற்றுக் கொடுக்கல வச்சுங்களேன், நாளை மறுமையிலும் அவன் உங்களுக்கு எதிராக சாட்சி சொல்வான். அல்லாஹ் குர்ஆனை சொல்றானா இல்லையா? ரப்பனா அத்தானா சாதத்தனா வ குபராஅனா ஃபஅதல்லூனா சபீலா. நாளைக்கு நரகவாசிகளுக்கு அவருடைய அந்த கணக்கு வழக்கை எல்லாம் முடிச்சிட்டு அல்லாஹ் இருக்கும் பொழுது அப்ப இந்த நரகவாசிகள் எல்லாம் சொல்லுவார்களாம், ரப்பனா எங்களுடைய இறைவா, அத்தானா நாங்கள் எல்லாம் வழிபட்டோம், யாருக்கு தெரியுமா? சாதத்தனா எங்களுக்கு நல்லது கெட்டதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய எங்களுடைய தலைவர்கள், அதாவது பெற்றோர்கள். இன்றைக்கு தன்னுடைய பிள்ளைகளுக்கு நல்லது கெட்டதை சொல்லிக் கொடுக்கிறது பெற்றோர்கள் தானே. எங்களுடைய பிள்ளைகளுக்கு இது எங்களுடைய தலைவர்கள் நல்லது கெட்டது நாங்க அவங்க நல்லது கெட்டதை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அதை பத்தி நாங்க கேட்டு நடந்தோம். குபரா ஆனா மேலும் எங்களுடைய மூத்தவர்கள், வயது மூத்தவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவருடைய பேச்சை நாங்கள் கேட்டு நடந்தோம். ஃபஅதல்லூனா சபீலா, அவர்கள் எங்களை வழிகெடுத்து விடு வழிகெடுத்து விட்டார்கள் என்பதாக சொல்லுவார்கள்.
அது மட்டும் சொல்லல, அடுத்து அது தொடர்ச்சியிலே அல்லாஹ் சொல்லி முடிக்கிறான், ரப்பனா ஆத்திஹிம் லிஅஃபைனி மினல் அதாப். எந்த புள்ள நிம்மதியாக தூங்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாம் தட்டி கொடுத்தீர்களோ, எந்த புள்ள இந்த சமூகத்துல ஒரு உச்ச நிலையை அடையணும் அடையணும்னு சொல்லிட்டு நீங்க லட்ச லட்சமா கட்டி படிக்க வைத்தீர்களோ, அந்த புள்ள சொல்லக்கூடிய வார்த்தை என்னவென்னு தெரியுமா? ரப்பனா ஆத்திஹிம் லிஅஃபைனி மினல் அதாப். யா எங்களுடைய இறைவா, எனக்கு கொடுக்கின்ற தண்டனையை விட இரு மடங்கு நீ அவர்களுக்கு கொடுத்துடுன்னு சொல்லுவோம் புள்ள. நாளைக்கு மறுமையில உனக்கு எதிராக சாட்சி நிற்கும். இப்ப பாருங்க, இன்றைக்கு நம்முடைய பெற்றோர்களுடைய இந்த சிந்தனை எந்த அளவுக்கு மாறிச்சுன்னு பார்க்கணும். நம்முடைய பிள்ளைகள் இன்றைக்கு எப்படி சமூக சீர்கேட்டில் அழிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். போதை, அது அந்த போதை பழக்கத்தில் அடிமையாகி அதன் மூலம் அழியக்கூடிய இன்றைக்கு நம்முடைய இஸ்லாமிய வாலிபர்கள் எத்தனை நபர்கள்? நூத்துக்கு எத்தனை பர்சன்டேஜ்? நூத்துக்கு கணக்கெடுத்தா எண்பது பர்சன்டேஜ் இந்த அழிவின் மூலம் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலம் மதரசாக்களில் பாதுகாக்கப்பட்டவர்கள் தான் கொஞ்சம் அதிகம், இருபது பர்சன்டேஜ். இப்ப இன்றைக்கு நம்முடைய இஸ்லாமிய சமூகங்கள் தரம் கெட்டு போவதற்கு ஒரு அடிப்படை காரணம் இந்த மக்தப மதரசாவினுடைய தொடர்பு என்பது துண்டிக்கப்படுவது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வார்த்தையை சொல்லி காண்பார்கள். நீ காலையில பிளாக் ஹவுஸ்லயும் கூட அந்த ஹதீஸை சொல்லியிருப்பேன். ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆக சிறந்த பரிசு கிஃப்ட் என்னன்னு தெரியுமா? பெருமானார் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில இப்படி சொல்லி காண்பிப்பார்கள். ஒரு பெற்றோர் தன்னுடைய ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆக சிறந்த கிஃப்ட் என்னன்னு பார்த்தா, பெருமானார் இறுதியாக அஃலலு மின் அதபில் ஹசன், அழகிய நல் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பது என்பதாக நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிப்பார்கள். இன்னைக்கு எல்லாமே தன்னுடைய பிள்ளை எதை கேட்டாலும் வாங்கி கொடுக்கிறோம். போனுனா போனை வாங்கி கொடுக்கிறோம், பைக்குனா பைக் வாங்கி கொடுக்கிறோம், அழகான ட்ரெஸ்னா காசை கொடுத்து நீயே எடுத்துக்கிறான்னு சொல்றோம். ஆனால் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தில் சரிபெற நீங்கள் ஒழுக்கத்தை நீங்கள் போதிக்கவில்லை என்று சொன்னால் அதற்காக நீங்கள் மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள். அன்பார்ந்தவர்களே, இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளிடத்தில் ஒழுக்கம் என்பது சிதைந்து கிடக்கிறது. நம்முடைய வாலிபர்கள் வழிகேட்டில் செல்லுகிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு ஒழுக்கம் இல்லாமல் போவதும் இது ஒரு அடிப்படை காரணம்.
ஒழுக்கம் இல்லாமல் போவதும் இது ஒரு அடிப்படை காரணம் என்பதாக நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கிறார்கள். யார் அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பார்கள், ஹதீஸிலே பாடி சொல்லி காண்பிப்பார்கள். இன்னைக்கு நம்முடைய பெற்றோருடைய சிந்தனை எப்படி ஆகி போச்சுன்னா, இன்னைக்கு நம் என் புள்ள எம்ஏ படிக்கணும், எம்ஃபில் படிக்கணும், பெரிய அரசு அதிகாரி ஆகணும்னு நினைக்கிறோம். ஆனா நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காண்பிப்பார்கள், தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிம் வ முஸ்லிமத்தின். கல்வி, குர்ஆன் சம்பந்தமான இப்படிப்பட்ட கல்வியை கற்றுக்கொள்வது ஆண் பெண் இருவரின் மீதும் கடமை என்று சொன்னார்கள். இந்த இல்மை என்ற வார்த்தைக்கு தஃசீர்கள் விளக்கம் போடுகையில் மார்க்கம் சம்பந்தமான கல்வி என்பதாக சொல்லுகின்றார்கள். அப்போ நீங்க அல்லாஹ் ரசூல் சம்பந்தமான கல்வியை கற்றுக்கொள்வது, குர்ஆன் சம்பந்தமான கல்வியை கற்றுக்கொள்வது, ஹதீஸ் சம்பந்தமான கல்வியை கற்றுக்கொள்வது, ஃபிக்ஹ் சம்பந்தமான கல்வியை கற்றுக்கொள்வது என்பது உங்கள் மீது கடமை என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அடுத்து மற்றொரு ரிவாயத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிப்பார்கள், ஒரு பிள்ளை, ஒரு பெற்றோர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுத்தால் எந்த அளவிற்கு அவருடைய நிலை இருக்கும் என்பதாக நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கும் பொழுது இப்படி சொல்லுகிறார்கள், மன் அல்லம இப்னஹுல் குர்ஆன நظரன், எந்த ஒரு பெற்றோர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு குர்ஆனை பார்த்து ஓத கற்றுக் கொடுக்கிறார்களோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி வ மா தஅخர், அந்த பெற்றோர்களுக்கு அவர்கள் முன் செய்த பாவமும் இனி பின் செய்ய இருக்கின்ற பாவம் எல்லாம் மன்னிக்கப்படும் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு ஒரு அந்தஸ்து! தான் பிள்ளைக்கு குர்ஆன் கற்றுக் கொடுப்பதற்கு இவ்வளவு ஒரு அந்தஸ்தான பார்த்தா, ஆமா பெருமானார் சொல்லியிருக்கிறார்கள், இவ்வளவு பெரிய அந்தஸ்து கொடுக்கப்படுகிறது. ஆனால் இந்த அந்தஸ்தை விளங்காத நம்முடைய பெற்றோர்கள் என்ன பண்றாங்க, என் புள்ள படிக்கணும், என் புள்ள பெரிய ஆளாகணும், என் புள்ள எம்ஏ பிஎல் எம்ஃபில் படிக்கணும், ஒரு ஐடி ஜாபுக்கு போகணும்னு நினைக்கிறார்கள். உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய பிள்ளை ஒரு ஆலிமானான்னு சொன்னா, உங்களுடைய பிள்ளை ஒரு ஹாஃபிதான்னு சொன்னா, இன்னைக்கு நம்முடைய பெற்றோர்களுடைய சிந்தனை இந்த சிந்தனை தான். பெரிய ஆள் ஆகணும், பெரிய ஆளுன்னு நினைக்கிறான், அது உலக ரீதியில பெரிய ஆள் நினைக்கிறான். அதுக்குன்னு உங்களுடைய அதுக்கு நான் உங்களை உலக படிப்பு வேணான் என்று தகர்க்கவில்லை. உங்க பிள்ளைகளை நீங்க உலக படிப்பு படிக்க வைங்க, உலகம் சம்பந்தமான கல்விகளை கற்றுக் கொடுங்கள். இது எல்லாம் குர்ஆனினுடைய தொடர்போடு கற்றுக் கொடுங்கள், இஸ்லாம் சம்பந்தமான ஒழுக்கங்களோடு ஒழுக்கங்களோடு கற்றுக் கொடுங்கள் தான் நான் சொல்றேன். உங்களுடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் அரசு அதிகாரியாக ஆகின்றார்களா, அவர்கிட்ட செக் பண்ணுங்க. என் பையனுக்கு குர்ஆன் ஓத தெரியுதா, ஃபிக்ஹ் சம்பந்தமான சில முக்கிய மசாயில்கள் தெரிஞ்சுக்கா செக் பண்ணுங்க. இதுல என்ன வந்துட போகுது? உலகத்திற்கு உலகம் கிடைத்து விட்டது, மறுமைக்கு மறுமை கிடைச்சு, ரெண்டே கிடைச்சிருச்சே, இதுக்கு மேல என்ன வேணும்? இதற்குத்தான் இன்றைக்கு என் புள்ள பெரிய ஆளாகணும்னு நினைக்கின்ற பெற்றோர்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. என் புள்ள ஒரு ஹாஃபிஸ் ஆகி தராவியை தொழுக வச்சு அவனுக்கு பின்னால் நான் நின்னு தொழுகினேன்னு சொன்னா என்னுடைய அந்த நிலை எப்படி இருக்கு கொஞ்சம் பெற்றோர்கள் நீங்க சிந்திக்கணும். என் புள்ள ஒரு மஹல்லாக்கு ஹஸரத் ஆகி அவனை தேடி அவனுக்கு பின்னால் இந்த ஊர் மக்கள் நின்று தொழுகின்ற அந்த நிலை, அந்த சந்தோஷம் தனக்கும் எப்படி இருக்கும், தன்னுடைய பிள்ளைக்கு எப்படி இருக்கும், கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இதுக்குதான் இந்த இன்னைக்கு நம்முடைய ஊர்களில் பல நபர்கள் சிபிஎஸ்சில படிக்க வைப்பாங்க தன்னுடைய பிள்ளைகளை. இதுவாங்க தன்னுடைய பிள்ளைகளை சிபிஎஸ்சில படிக்க வைப்பாங்க. இப்ப அப்படிப்பட்ட பெற்றோர்கள் என்ன செய்ய வேணும்? ஃபுல் டைட் ஷெடியூல், அவருக்கு சிலபஸே வேற மாதிரி தான் இருக்கும், ஃபுல் டைட் ஷெடியூலு. அப்ப அப்படிப்பட்ட பெற்றோர்கள் என்ன செய்யணும்? அசரத்துமார்களை வீட்டுக்கு வர வச்சு ஒரு அரை மணி நேரம் அதுக்காண்டி ஒதுக்குங்க. இந்த உலகத்துக்காண்டி ஒதுக்குறேன் நீங்க, நாளைக்கு துண்ணிய நாளைக்கு ஆகிரத்துக்காண்டி கொஞ்சம் ஒதுக்குங்களேன், என்ன குறைஞ்சிட போதே. உங்க நாளைக்கு அசரத்து மார்களை கொஞ்சம் வீட்டுல கூப்பிட்டு வச்சு ஒரு அரை மணி நேரம் அசரத்து என் பிள்ளைக்கு இந்த குரானு சில மசாயங்கள் சொல்லி கொடுங்க, அது தெரிஞ்சுக்கிறட்டும். ஏங்க ரெண்டும் ஒண்ணு கடமை தானுங்க. அதை விட முக்கியத்துவம் ஃபர்ஸ்ட் ப்ரெஃபரன்ஸ் இதுக்குங்க. இன்னைக்கு எப்படி சேஞ்ச் பண்றோம் நம்ம? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில சொல்லி காண்பிப்பார்கள், ஒரு குர்ஆனை மனனம் செய்த ஒரு ஹாஃபிஸுடைய அந்தஸ்து எந்த அளவு என்பதை பெருமானார் ஹதீஸில விவரிக்கும் பொழுது இப்படி ஒரு வார்த்தையை சொல்வார்கள். மன் கரஅல் குர்ஆன ஃபஇஸ்தல்ஹரஹு, யார் குர்ஆனை ஓதி அதை மனனம் செய்கிறார்களோ, மனனம் செய்து ஹாஃபிஸ் ஆகின்றார்களோ, ஃபஹல்லிலுல் ஹலால வ ஹர்ரிமுல் ஹராம, அதை அதில் இருக்கின்ற குர்ஆனில் இருக்கின்ற ஹலாலை ஹலாலாக்கி ஹராமை ஹராமாக்கி எந்த ஒரு ஹாஃபில் இருக்கின்றார்களோ அதன் மூலமாக அவருடைய அதன் மூலமாக அவர் சுவனத்தில் நுழைய செய்ய ஹாஃபில் சுவனம் ஏறுவார். அல்லாஹ் சொல்றான், பெருமானார் சொல்றாங்க, அதனை கொண்டு அவர்கள் சுவனம் நுழைவார்கள். அது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த அதோட தொடர்ச்சியில் அப்படியே சொல்லுவாங்க, அந்த ஹாஃபில் குர்ஆன் மன்னம் செய்த ஹாஃபில் தன்னுடைய ஷஃபாத்தின் பரிந்துரையின் மூலமாக பத்து நபர்களை நரகம் வாஜிபாக்கப்பட்ட, முஸ்லிம்களில் நரகம் வாஜிபாக்கப்பட்ட பத்து நபர்களை அந்த ஹாஃபிலுடைய ஷஃபாத்தில் சுவனம் இழுத்து செல்ல முடியும் என்பதாக நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள் என்றால் இந்த அந்தஸ்தை நாம் இன்னைக்கு நினைச்சு பார்க்கணும். இந்த அந்தஸ்தை நாம எல்லாம் நினைச்சு பார்க்கணும். அது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், ஹதீஸிலே சொல்லுவார்கள், யாருடைய உள்ளத்தில் குர்ஆன் ஒரு துளி கூட இல்லையோ அவருடைய உள்ளத்தை பற்றி பெருமானார் விவரிக்கும் பொழுது இப்படி சொல்லுவார்கள், இன்னல்லதி லைஸ ஃபீ ஜௌஃபிஹி ஷைஉம் மினல் குர்ஆனி கபைத்தில் ஹரீப் என்பதாக சொல்வார்கள். யாரினுடைய உள்ளத்தில் குர்ஆனில் இருந்து கொஞ்சம் கூட சில விஷயங்கள் கூட இல்லையோ அவர்களுடைய உள்ளம் பாழடைந்த வீட்டை போன்று என்று நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகள் உள்ளத்துல கெட்ட கெட்ட சிந்தனைகள் வருவதற்கு என்ன காரணம்? கெட்ட கெட்ட சிந்தனைகள் வருவது, இவனை நம்ம ஒருத்தனை ரோட்ல போகும்போது குடிகாரனை பார்த்துட்டு என்ன இவன் மட்டும் இப்படி செய்யறான், இவனை போன்று தண்ணி அடிக்கிற, இப்படி போன்ற சிந்தனைகள் தன்னுடைய பிள்ளைக்கு வருவதற்கு என்ன காரணம்? இந்த உள்ளத்தில அவனுடைய உள்ளத்துல அல்லாஹ் ரசூல் சம்பந்தமான பல சிந்தனைகளை நீங்க போட்டுட்டீங்கன்னு சொன்னா, அந்த குர்ஆனை நீ அவன் உள்ளத்துல உட்கார வச்சுட்டீங்கன்னு சொன்னா, அப்படி உங்களுடைய பிள்ளைகள் வழிகேட்டிற்கு போக மாட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், குல்லுக்கும் ராயின் குல்லுக்கும் மஸ்ஊலன் ரஹியத்திஹி. கண்காணிப்பாளர் யாரு?
பிள்ளைகளுடைய விஷயத்தில் பெற்றோர்கள் ஒவ்வொருவரும் கண்காணிப்பாளர்கள். அந்த கண்காணிப்பு அந்த கண்காணிப்பை பற்றி நாளை மறுமையில் நீங்கள் எல்லாம் விசாரிக்கப்படுவீர்கள். இன்னைக்கு நம் புள்ள கேட்கிறத கேட்க கேட்கிறத வாங்கி கொடுக்க பெற்றோர்கள் சிலர் இருக்கிறார்கள். இந்த புள்ள கேட்கிறத எக்ஸ்ட்ரா வாங்கி கொடுக்க பெற்றோர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் கேட்கின்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் வாங்கி கொடுக்கிறீர்கள். ஆனால் அவர்களுக்கு அந்த எந்த நேரத்தில் அந்த குர்ஆன் கல்வியை கொடுக்கணும், எந்த நேரத்தில் நம்ம உலக கல்வியை கொடுக்கணும் என்கின்ற விஷயங்களை பற்றியும் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் ஒவ்வொரு பெற்றோர்களும் நாளை விசாரிக்கப்படுவார்கள். உன்னுடைய பிள்ளையை நீ எப்படி வளர்த்த, என்னுடைய அந்த குர்ஆன் கல்வியை கற்றுக் கொடுத்தாயா, நீ ரசூல் சம்பந்தமான ஃபிக்ஹ் சம்பந்தமான சில முக்கிய மசாயில்களை கற்றுக் கொடுத்தாயா, இல்ல அதற்கு மூலியமா முஹல்லால இருக்கிற பல பள்ளிவாசலை அமுச்சு வச்சாயான்னு நாளை மறுமையில் அல்லாஹ் கேள்வி எழுப்புவான். பெருமானார் செல்லது இறுதியாக ஒரே ஒரு ஹதீஸை சொல்லி இந்த இந்த பயானுடைய நிறைவுக்கு வருகின்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தையை சொல்லி காண்பிப்பார்கள். மறுமை நாளுடைய அடையாளத்தை சொல்லி காண்பிப்பார்கள். இன்னைக்கு பெரிய பெரிய அடையாளம் வந்துருச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை சொல்லி காண்பிப்பார்கள். இன்ன மினல் அஷ்ராத்தி ஸாஅத யுர்ஃபுல் இல்ம வ யுஸ்பித்துல் ஜஹல வ யுஷ்ரிபுல் ஹம்ர வ யுல்ஹருல் ஸினா என்பதாக சொல்லி காண்பார்கள். இந்த மறுமை நாள் எப்ப வருதுன்னு சொன்னா, எப்போ கல்வி எல்லா சம்பந்தமான கல்விகள் உயர்த்தப்படுகிறதோ, கல்விகள் உயர்த்தப்பட்டு மடமைகள் மக்களிடத்தில் பரவி போய் விபச்சாரம் செய்வதும் மது அருந்துவதும் வெளிப்படையாக நடக்கின்றதோ, அன்றைய தினம் நீங்கள் மறுமை நாளை எதிர்பார்த்துக் கொள்ளுங்கள் என்பதாக நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இன்னைக்கு எல்லா விஷயமும் உண்மையாயிருச்சு. மக்தப் மதரசாவுடைய கல்விகள் குறைஞ்சிருச்சு, அடிமட்டத்துக்கு போயிருச்சு. அதுக்கப்புறம் அந்த ஜினாவும் விபச்சாரம் இன்னைக்கு வெளிப்படையில போயிருச்சு. எல்லா விஷயங்களுடைய எல்லா விஷயங்களுமே பெரிய அடையாளங்கள் மட்டும் வரல, சிறிய அடையாளங்கள் எல்லாமே வந்துருச்சு. ஆக அன்பிற்கினிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, நம்முடைய பிள்ளைகளை சரிபார் நீங்க வளர்க்கணும். அல்லாஹ் ரசூல் சம்பந்தமான நீங்க கல்வியை கொடுக்கணும். ரியல் எஜுகேஷன், உலக கல்வியும் மார்க்க கல்வியும் கொடுக்கக்கூடிய பல மதரசாக்கள் உங்களுடைய பிள்ளைகளை சேர்த்து நீங்க அழகு பார்க்கணும் என்கின்ற கோரிக்கை உங்க இடத்துல வச்சுக்கிறேன். மரணிப்பதற்கு முன்பதாவது மரணிப்பதற்கு முன்பதாவது குர்ஆனை ஓதத் தெரிந்து மரணிப்பதாக மரணிக்கக்கூடிய நல்ல நசீப் அல்ல நமக்கெல்லாம் கொடுப்பானாக. அந்த ஓத தெரிந்தவர்கள் நல்ல மனனம் செய்து நிறைய ஜுசுக்களை மரணம் செய்து ஒரு முடிந்தால் ஹாஃபிஸாகி கூட மரணம் செய் மரணமாகக்கூடிய நல்ல நசீப் அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் அல்லாஹ் கொடுப்பானாக. வாழுகின்ற காலமெல்லாம் ஈமானோடு இருந்து ஈமானோடு அதன் மீதே மரணிக்கக்கூடிய நல்ல நசீபு அல்லாஹ் நமக்கு எல்லாம் தருவானாக. இந்த வாராந்திர மஜ்லிஸ் என்பது கியாமத்து நாள் வரை அல்லாஹ் நீட்டி வைப்பானாக. இதன் மூலமாக பல நபர்கள் பயனடையக்கூடிய நல்ல நசீபே அல்லாஹ் நமக்கெல்லாம் தருவானாக என்கின்ற நல்ல துஆக்களோடு உங்களுடைய துஆக்களையும் ஆதரவு வைத்தவனாக என்னுடைய உரைக்கு திரை திரையிடுகின்றேன். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹில் உனீப். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.